இந்த வீடியோ வந்து மெயினாக பேரண்ட்ஸுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நான் கொடுக்குறேன். அதாவது gynecomastia உள்ள பசங்களுக்கு அதை வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், ஈஸியாக அவங்கள வந்து எப்படி நம்ம அவங்களுக்கு gynecomastia இருக்கிறதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஏர்லியராக அவங்களுக்கு வந்து அந்த இதிலிருந்து ஒரு ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I am Dr Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. அதாவது வளரும் பருவத்தில் இருக்கிற பசங்க இப்போது 12 இயர்ஸ் 13 இயர்ஸ்லேயே இப்போல்லாம் gynecomastia வர ஆரம்பிச்சிடுது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சி எதனால் வருதுங்கிறத பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஃபீமேல் ஹார்மோன் வந்து லெவல் அதிகமாகிறதுனால இந்த மார்பகம் வந்து வளர்ச்சி அடையுது. இதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, பேக்கெட் ஐட்டம் சாப்பிட்றது, அதில் இருக்கிற ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் அதெல்லாம் நம்ம உடம்புல கலக்கும்போது தான் இந்த மாதிரியான ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வருது. இப்போது பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் இருக்கும்போது இப்போ அவங்களுக்கு வந்து வளரும் பருவத்தில் பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு gynecomastia இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில அவங்க நடந்துக்கிறத பொறுத்து நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இப்போது இந்த gynecomastia இருக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா சட்டை இல்லாமல் வீட்டில் கூட இருக்க மாட்டாங்க, பனியன் போட்டுட்டு தான் இருப்பாங்க. பேரண்ட்ஸ் முன்னாடியும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இப்போ குளிக்கிறதுக்கு போனால் கூட பாத்ரூம்குள்ளே போய் சட்டையை கழட்டிட்டு குளிப்பாங்க, சட்டையை போட்டுட்டு தான் வெளியிலே வருவாங்க. அவங்கள வந்து நீங்கள் வெறும் உடம்போட பார்க்கவே முடியாது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏதோ விளையாட கூப்பிடுறாங்க அப்படின்னா எந்த விளையாட்டுனாலும் வேகமாக கிளம்பி போகிற பசங்க ஸ்விம்மிங் போகலாம் அப்படின்னா போக மாட்டாங்க. இல்லைடா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு ட்ரிப் போகலாம், ஃபால்ஸுக்கு ட்ரிப் போகலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க போக மாட்டாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நல்லா நிமிர்ந்து நேராக உட்கார மாட்டாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாலும் சரி, இல்லை உங்கள் முன்னாடியே கூட அவங்க வந்து நல்லா நிமிர்ந்து உட்கார மாட்டாங்க. ஏன்னா நான் அந்த மார்பகம் வந்து ப்ரொஜெக்டடாக இருக்கிறது வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே ஷோல்டரை வந்து ஒரு மாதிரி குறுக்கிட்டு ஜஸ்ட் உள்ளே போன மாதிரி இது பண்ணி உட்காருவாங்க. இதையெல்லாம் வச்சு நீங்கள் தாராளமாக. அப்புறம் இன்னும் அடிஷ்னலாக ஒரு சிலருக்கு ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து கவனம் குறையிறது, ஸ்கூலுக்கே போகமாட்டேன்னு சொல்கிறது. ஏன்னா ஸ்கூலில் வந்து சில பசங்க வந்து இதை வந்து ரொம்ப அவங்கள வந்து கேலி கிண்டல் பண்ணுறது, அதனால் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு வீட்டில் சொல்லவும் அவங்களுக்கு பயமாக இருக்கும். அவங்களுக்குள்ளேயே நம்ம வந்து வேறு மாதிரி ஏதாவது ஃபீமேலாக மாறுறோமோ, வளரும் பருவத்தில் அவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும். அவங்களுக்கு வந்து இது வந்து சாதாரண விஷயம், இதை வந்து சர்ஜரி பண்ணால் கரெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ விவரம் தெரிஞ்சிருக்காது. ஆனால் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூடாது, அவங்க ஏதாவது நம்மளை தப்பாக நினைப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ளே நம்ம ஏதாவது பெண்ணாக மாறுறோமோ, ஏன் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஃபீமேல்ஸ் மாதிரி செஸ்ட் பெருசாக வருது அப்படிங்கிற மாதிரி பயங்கர ஸ்ட்ரெஸ் ஃபார்ம் ஆகும். இந்த காரணங்களால் அவங்க வந்து படிப்பில் நல்ல கவனம் செலுத்தாமையும், ஸ்கூலுக்கு சம்டைம்ஸ் ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கூட போகமாட்டேன்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து அது என்ன ரீசன்னால சொல்கிறோம் அப்படின்னு தெரியாமல் நம்ம வந்து நீ வந்து இப்போ ஒழுங்காக படிக்கலை, நீ ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்கிற அப்படின்னு அவங்கள அடிக்கிறதோ இல்லை திட்டுறதோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒரு சில பேரண்ட்ஸு. இப்போ அவங்களுக்கான அவேர்னஸ் தான் இது. இந்த மாதிரியெல்லாம் உங்கள் பசங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு gynecomastia ப்ராப்ளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது என்கிட்ட வர பசங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு 25 இயர்ஸ் அதுக்கு மேலே தான் வந்து பண்ணிப்பாங்க. ஒன்று மேரேஜ் ஆகிற டைமாக இருக்கும், மேரேஜுக்கு முன்னாடி நான் பண்ணிக்கிறேன் டாக்டர், அதனால் ஒரு மாதிரி ஷையாக இருக்குது அப்படின்னு வந்து பண்ணிப்பாங்க. இல்லைன்னா இன்னொன்று என்ன சொன்னாலும் பேரண்ட்ஸ்க்கு வந்து இதெல்லாம் நார்மல் தான், நீ எதுக்கு இதெல்லாம் போய் ஆப்ரேட் பண்ணுற அப்படின்னு கேட்டிருப்பாங்க வீட்டில். அப்புறம் பைசாவும் தரமாட்டாங்க ஆப்ரேட் பண்ணிக்கிறதுக்கு. அதனால் இந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களா வந்து படித்து ஒரு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சம்பாரித்து அவங்களோட மணியை எடுத்துகிட்டு வந்து பேரண்ட்ஸுக்கு தெரியாமல் வந்து பண்ணிப்பாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதை வந்து கரெக்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்க மைண்ட் வந்து பீஸ்ஃபுல் ஆகும். அதர்வைஸ் ஒன்றா நீங்கள் பண்ணலைன்னாலும் அவங்க உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது ஒரு ஏஜில் பண்ணிக்க தான் போகிறாங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த கைனகோமேஷியாவுக்கு சர்ஜரி தான் ஒன்லி சாய்ஸ். அது வேர்ல்டு லெவல்லே வந்து நம்மளுக்கு சர்ஜரி தான் ஒன்லி சாய்ஸ், வேறு எந்த வழியும் இல்லை இந்த கைனகோமேஷியாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு. இதை வந்து பேரண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுட்டு வந்து இந்த மாதிரி அடோலசன்ட் ஏஜில் இருக்கிற பசங்களுக்கு அவங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கலாக ஒரு சப்போர்ட் கொடுத்து பக்கத்தில் இருக்கிற பிளாஸ்டிக் சர்ஜனியோ அல்லது காஸ்மெட்டிக் சர்ஜனியோ போய் பார்த்து என்ன ப்ராப்ளம் டாக்டர், இவர் இப்படி இருக்காரு, இவருக்கு இருக்கா, அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுத்தாதான் அவங்க வந்து அவங்க ஃப்யூச்சரில் அவங்களோட லைஃப்பில் வந்து ஃபர்தராக ஸ்டடீஸ்லேயும் சரி ஒர்க்லேயும் சரி நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியும். இதை வந்து பேரண்ட்ஸ் புரிஞ்சுட்டு நடந்துக்கணும். Thank you all.